உடலுறவின் போது பெண்களுக்கு அதிகம் பிடிப்பது எது? ஆப்ஷன் ஏ கட்டிப்பிடித்தல், பி அமைதியாக படுத்தல், சி உதட்டில் முத்தம், டி ஆண் ஆடும் போது. சரியான விடை சி உதட்டில் முத்தம். ஆண்கள் பெண்களை அதிகம் கவரும் தருணம் எது? ஆப்ஷன் ஏ சிரிக்கும் போது, பி அழகான ஆடை அணிந்தபோது, சி நடனம் ஆடும் போது, டி இனிமையாக பேசும்போது. சரியான விடை ஏ சிரிக்கும் போது. ஆண்களின் விந்தணுக்கள் பெண்களின் உடலில் எத்தனை நாள் உயிருடன் இருக்கும்? ஆப்ஷன் ஏ ஒரு நாள், பி இரண்டு நாள், சி ஐந்து நாள், டி பத்து நாள். சரியான விடை சி ஐந்து நாள். பெண்களுக்கு உடலுறவில் அதிகம் உணர்ச்சி தரும் பகுதி எது? ஆப்ஷன் ஏ காதுகள், பி உதடு, சி மார்பகம், டி பாதம். சரியான விடை சி மார்பகம். பெண்கள் ஆணிடம் அதிகம் விரும்பும் செயல் எது? ஆப்ஷன் ஏ பூ கொடுப்பது, பி நகை கொடுப்பது, சி இனிமையான வார்த்தைகள், டி பாடல் பாடுவது.
சரியான விடை சி இனிமையான வார்த்தைகள்.